ஹாய் நண்பா, வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து Singapore இல் இருக்க ஈஸ்டன் இண்டஸ்ட்ரியல் பார்க்கில் உள்ள முருகன் கோயிலை பார்க்க வந்திருக்கோம்.
எனக்கென்று ஒரு உலகம், என் நாடு, என் மக்கள் என்று ஏற்படுத்திக் கொண்டு தனிமையில் இருக்கப் போகிறேன். முடிந்தால் என்னை எல்லாரும் அங்கு வந்து பாருங்கள்.
அப்படியே உள்ளே என்ட்ரு ஆனோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேவல் நின்று விளாண்டுட்டு இருக்கு பாருங்க. அப்படியே உள்ளே என்ட்ரு ஆனோன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே இன்டீரியர்லாம் அப்படியே நம்ம ஊர் கோயிலுக்குள்ள உள்ள மாதிரி அப்படியே சூப்பராக பண்ணியிருக்காங்க, பயங்கரமாக இருக்குது. அதுவும் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால நிறைய பேர் ரெண்டு சாமி கும்பிட்டுருக்காங்க பாருங்க. கோயிலுக்குள்ளே எல்லா தெய்வமும் எல்லா சாமியும் வச்சுருக்காங்க. அப்படியே உள்ளே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு பெரிய ஆஞ்சநேயர் சிலை ஒன்று இருக்குது பாருங்க. அப்படியே இந்த கோயிலுக்கு வரும்போதெல்லாம் அப்படியே ஏதோ நம்ம ஊரில் உள்ள நம்ம ஊரில் உள்ள கோயிலுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். அப்படியே பயங்கரமாக நல்லா இருக்கு பாருங்க. அப்படியே முருகா எல்லாரையும் நல்லா வைப்பா அப்படின்னு ஒரு கும்பிட போட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க.
என்றே பேரெடுத்தான். தெற்கு திச்சிமைக்கு அவனே அதிகாரிய தென்பாண்டி மன்னன் தான் வந்தான். இவனே சிங்கம் என்றே பேரெடுத்தான். தெற்கு திச்சி.